வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. லீலா பேலஸ் ஹோட்டல் பல அதாவது முன்னாள் ஏர்செல் நிறுவனத்தினுடைய தொலைத்தொடர்பு நிறுவனத்தினுடைய முன்னாள் சிஓ ஓனர் சிவசங்கரன் ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனல் என்று ஒரு பெரிய ஒரு சுற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் எந்த அளவுக்கு பிரயோஜனம் இருக்கிறது, பயன் இருக்கிறது? இன்று தமிழகத்தில் அல்லது இந்திய அளவில் முன்னணியில் இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள், மருத்துவம் சார்ந்தது, உணவு சார்ந்தது, இந்த சப்ளை செயின் மார்க்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வகையை சார்ந்தது என்று அந்த நிறுவனத்தினுடைய முதலாளிகளை வைத்துக்கொண்டு ஏர்செல் ஓனர் சிவசங்கரன் ஏர்செல் சிவசங்கரன் அவர்களை மத்தியில் அமர வைத்து ஒரு வியாபார உரையாடல் நடக்கிறது. வியாபாரத்துக்கான உத்திகள் என்ன, எப்படி வெற்றி பெற வேண்டும், மேலும் எப்படி வெற்றி பெற வேண்டும். நன்றாக பாருங்கள், அதில் கலந்து கொள்பவர்கள் அத்தனை பேரும் ஏற்கனவே ஒரு நிலையை அடைந்தவர்கள். அவர்கள் வெற்றியின் உச்சத்தை அடைந்து விட்டார்களா, அல்லது தங்கள் துறையினுடைய நிபுணத்துவத்தை பெற்றுவிட்டார்களா, அல்லது எல்லா வியூகங்களையும் கற்றுக்கொண்டார்களா என்றெல்லாம் தெரியாது. ஆனால் அவர்கள் பண மதிப்பின் அடிப்படையில் அவர்கள் வெற்றியாளர்கள். அவர்களை வைத்துக்கொண்டு ஒரு உரையாடல் ஒரு சேனல் நடத்துகிறது. எந்த அளவுக்கு பிரயோஜனமான ஒரு வியாபார வியூகங்களை ஏர்செல் சிவசங்கரன் தருகிறார் என்றால், நான் அறிந்த வரையில் கேள்வி கேட்பதற்கும், அது சேனலை சேர்ந்தவங்க கேட்டாலும் சரி, ஏற்கனவே வியாபாரத்தில் இப்போ இந்த கலந்துரையாடலில் கலந்துக்கிட்டவங்க கேட்டாலும் சரி, எந்த கேள்விக்கும் நேரடியான பதில்கள் வராது. சுற்றி வளைத்து, அதாவது அதை குழப்புவது போல் ஒரு பாவனையில் தான் அவர் தன்னுடைய பதில்களை கூறுகிறார். இருந்தாலும் இந்த சேனல் அண்டு வெற்றி பெற்றவங்க வந்து ஏன் அவர் தொடர்ந்து போய் கேள்விகளாக கேட்டு கேட்டு அவரிடமிருந்து என்ன பெற முயற்சிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவரிடம் ஒன்றும் இல்லை என்பதை அவர் மிக தெளிவாக முதல் வீடியோவிலே சொல்லிவிட்டார். நான் ஒரு மன்னிக்கணும் ஐயா சொன்னது, அவரை குறித்து அவரே சொன்னது, நான் ஒரு கிறுக்கன், நான் ஒரு வெற்றியாளன் அல்ல, நான் ஒரு ரோல் மாடல் அல்ல, நான் உதாரணமாக என்னை உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது என்று கூறுகிறார். அவர் எடுத்த முடிவுகள் அவருக்கே அது எதிராக போய் முடிந்திருக்கிறது. அவர் எடுத்த முடிவுகளில் அவரே தோல்வியை சந்தித்து ப பணங்களை இழந்திருக்கிறார். மீண்டும் பணம் பெற்று யாராவது கொடுத்தால் சில வியாபார உத்திகளை கொடுத்து வியாபாரம் செய்யலாம் என்ற மனநிலையில் இருப்பதாக தான் கருகிறேன். ஏன் இவரை சுற்றியே இந்த ஸ்ட்ரீம்கள் ஓடுகிறது என்று தெரியவில்லை. காரணம், இங்கு இதை நான் இந்த வீடியோ பதிவிடுவதற்கான காரணம், உருப்படியான வியாபார ஆலோசனைகளை கூறக்கூடிய நிறைய பேர் மிக சாதாரணமான எண்ணிக்கையில் எண்ணிக்கைகளில் விருப்பங்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் வீடியோக்களை வெளியிட்டுக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அதில் அவர்கள் எந்த இடத்திலும் சோர்ந்து விடவில்லை. ஆனால் தொடர்ந்து வியாபார வியூகங்களை கற்பதற்கு பல்வேறு வழிகள் இருக்கும் பொழுது ஏன் ஏர்செல் சிவசங்கரன் போன்ற பிரபலங்களை நோக்கி இந்த தற்போதைய உற்பத்தியாளர்கள், தொழிலதிபர்கள் இவர்களெல்லாம் ஏன் அவர்களை நோக்கி அவரை நோக்கி செல்கிறார்கள்? காரணம், இந்த உலகம் வெற்றி பெற்று, அவர் தோற்றாலும் கூட வெற்றி பெற்றார் என்ற ஒரே காரணத்திற்காக அவரிடம் ஏதேனும் விஷயம் இருக்கிறதா என்று அவதானித்து வரலாம். பதிவு பண்ணிட்டு இருக்கிறத கேட்கறதுக்கு ஒரு பறவை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஏதோ ஒரு செய்தி சொல்கிறது வைத்துக்கொள்வோம். இதில் எனக்கு என்ன ஒரு கவனம் பெற்ற ஒரு விஷயம் அப்படின்னா, வெற்றியாளர்களை தொடர்ந்து நாம் பின் சென்று அவர்களிடமிருந்து வியூகளை பெற்று வியூகங்களை பெற்று நாம் அடுத்த நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயன்பட்டு விடுமா என்றால் அது மில்லியன் டாலர் கொஸ்டின், கேள்வி, ஒரு விலைமதிப்பற்ற கேள்வி என்பதைத்தான் மில்லியன் டாலர் கொஸ்டின் என்று கூறுகிறேன். ஸோ நீங்கள் அப்புறம் எப்படி தான் கற்றுக்கிறது? எங்காவது மீன்கள் சிறப்பாக நீந்துவது எப்படி, அல்லது அடுத்த பெரிய மீன்களுக்கு இரையாகாமல் த நாம் நீந்தி பிழைப்பது எப்படி என்று எங்காவது மீன்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்குறோமா? அல்லது கற்றுக் கொடுத்தால் கற்றுக் கொடுக்க முடியுமா? முதல்ல அதை பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுத்தாலும் அது நிலைக்குமா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஸோ நீங்கள் பெரிய மீன்கள், பெரிய எல்லா மீன்களையும் விழுங்கி பெரிய மீனாக இருக்கக்கூடிய பெரிய மீன்கள், திமிங்கல திமிங்கலங்கள் திமிங்கலங்கள் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், திமிங்கலம். அந்த திமிங்கலத்திட்ட போய் ஒரு பேட்டி எடுத்தால் எப்படி இருக்கும்? ஐயா, நீ நீ எப்படி சின்ன மீன்களெல்லாம் விழுங்குன, நீ எப்படி எல்லா மீன்களையும் விட பலமான மீனாக இருக்கிற, எப்படி இந்த கடலில் நீண்ட ஒரு ஒரு பெரிய உருவமாக இருக்கிற அப்படின்னு கேட்டால் அது சரியாக இருக்குமா? ஒவ்வொரு வியாபாரத்திற்கும் ஒரு ஆயுள் காலம் உண்டு. அந்த ஆயுள் காலம் முடிந்தவுடன் அந்த ஆயுள் காலம் தெரிந்தவர் அல்லது உணர்த்தப்பட்டவர் சற்று நீண்ட தூரத்திற்கு அந்த வியாபாரத்தை உயிர் உயிர் பிழைக்க முடியும். மற்றவர்களெல்லாம் சொற்ப காலங்களில் ஆரம்பித்து சிறிது காலங்களில் தங்களுடைய வியாபார த தளத்தினை இழந்தவர்கள், அந்த பிளாட்ஃபார்ம், அந்த அந்த கிரவுண்ட் இழந்தவர்கள். எப்படி இழந்தார்கள், ஏன் இழந்தார்கள், இழப்பதற்கான காரணங்கள் என்ன, தடுப்பதற்கு முயற்சி செய்யவில்லையா, இதெல்லாம் வேறு. ஆனால் இழந்தார்கள். அதுபோன்று ஏர்செல் சிவசங்கரன் என்பவர் அவருடைய வியாபார தளத்தினை இழந்து விட்டார். இனி அவரிடம் தற்கால நவீன காலத்திற்கு உரிய காலத்திற்கு உரிய சில நுட்பமான வியாபார வியூகங்கள், இந்த மைக்ரோ லெவல் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் இருந்தால் அவர் வியாபாரம் செய்ய முடியும். இல்லை என்றால் பல சிவசங்கரன்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள், பெயர் தெரியவில்லை. லைம்லைட் என்று சொல்லக்கூடிய ஒரு வெளிச்சத்திற்கு வந்தவர்கள் மட்டுமே நீங்கள் எல்லோரும் போய் அணுகிறார்களே ஒழிய, பல சிவசங்கரன்கள் அவரை விட அதிகமான புத்தி உள்ளவர்கள். அவர் சொன்னதை போன்றே, ஏன் சொல்கிறேன், அவர் சொன்னதை போன்று நான் பெரிய புத்திசாலி எல்லாம் இல்லை, ஏதோ ஒரு காரண காலத்தில் என்னுடைய என்னுடைய வியூகங்கள் பலித்தது, என்னுடைய ஐடியாக்கள் வேலை செய்தது, நான் வியாபாரம் செய்தேன் என்றுதான் கூறுவார்களே ஒழிய நான் பெரிய புத்திசாலி என்று யாரும் கூற மாட்டார்கள். இன்றளவும் நான்காவது தலைமுறையாக, மூன்றாவது தலைமுறை, நான்காவது தலைமுறையாக வியாபாரம் நடத்துபவர்கள் கூட அதைத்தான் கூறுவார்கள். ஸோ பல சிவசங்கரங்கள் இருக்கும் இந்த நாட்டில் ஒரே ஒரு சிவசங்கரனை நோக்கி ஏன் படையெடுக்கிறீர்கள்? பறந்து விரிந்த உலகம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.